Account master channel subscribe பண்ணுங்கள். தொடர்ந்து +1 +2 கணக்கு பதிவியல் பற்றி நடத்தப்படுது. இன்று நம்ம பார்க்க போகிறது +1 பாடத்தில் கணக்கு பதிவியலில் எடுத்துக்காட்டு 7 தேய்மானத்தை பற்றியது. ராமு நிறுவனம் ஜூலை 1, 2016 இயந்திரம் ஒன்றை ரூபாய் 14,000க்கு வாங்கியது. அதை நிறுவுவதற்கு ரூபாய் 1000 ரூபாய் செலவழிச்சிருக்குது. நிறுவனம் நிலைத்தவணை முறையில் 10% ஆண்டுதோறும் தேய்மானம் நீக்கிறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் கணக்குகள் டிசம்பர் 31 முடிக்கப்படுகின்றன. முதல் 2 ஆண்டுக்கான குறிப்பேட்டு பதிவு தருக. இந்த இதில் நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். ராமு நிறுவனம் ஜூலை 1ஆம் தேதி 2016 இயந்திரம் ஒன்று வாங்குறாங்க, 14,000 ரூபாய்க்கு வாங்குறாங்க. அதே நாளில் நிர்வாக செலவு அதை நிறுவனத்துக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்காக 1000 ரூபாய் செலுத்திருக்காங்க. அப்போ சொத்தின் அடக்கம் அப்படின்னு பார்க்கும்போது, சொத்தின் அடக்கம் அப்படிங்கிறது என்னென்னா, சொத்தின் அடக்கம் என்பது வாங்கிய விலை 14,000, நிர்வாக செலவு 1000 ரூபா, ரெண்டும் சேர்ந்து 15,000. இது குறிப்பேடு எப்படி போடணும்? 2016 ஜூலை 1ஆம் தேதி வாங்கியிருக்கோம். அதனால் இயந்திரம் அப்படிங்கிறது சொத்து உள் வருகிறது. எனவே இயந்திர கணக்கை பற்று வைக்க வேண்டும். இயந்திர கணக்கு 14,000. அதுக்காக பணம் வங்கி கொடுத்துருக்கு. அதனால் வங்கி கணக்கு கொடுப்பவர் வங்கி, அதனால் வங்கி கணக்கை வர வச்சாலும் 14,000. அதே நாளில் நம்ம என்ன செய்யிருக்கோம், நிர்வாக செலவுக்காக செலவு செய்யிருக்கோம். ஜூலை 1ஆம் தேதி நிர்வாக செலவுங்கிறது சொத்து கணக்கு தான், இயந்திர கணக்கு. அப்போ இயந்திர கணக்கு பற்று ரூபாய் 1000, வங்கிக்கு பணம் கொடுத்துருக்கறதுனால வங்கி கணக்கு வரவு ரூபாய் 1000. இந்த ரெண்டுமே முடிஞ்சிது. இயந்திரம் வாங்கியது மொத்தம் 15,000. டிசம்பர் 2016 டிசம்பர் 11ஆம் தேதி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா தேய்மானம் எழுதணும். தேய்மானம் எப்படி கணக்கிடணும்? சொத்துடைய மதிப்பு எவ்வளவு? 15,000. அதுக்கு 10%. 10% பார்க்குறா என்னது? 15,000 இன்ட்டு 10 1,500 ரூபா வரும். அது 6 மாதத்துக்கு தான் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். அதாவது ஜூலை 1ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 31ஆம் தேதி வரை தான் பயன்படுத்தியிருக்கோம். ஏன்னா 6 மாதம் தான் பார்க்கணும். அதனால் என்ன செய்யணும்? 15,000 இன்ட்டு 10 பை 100 இன்ட்டு 6 பை 12 ஈக்குவல் போட்டால் 700. ஒரு ஆண்டுக்கான தேய்மானம் 15,000 வரும். 6 மாதத்துக்கு பார்க்கும்போது 750 ரூபா வரும். இதை என்ன செய்யணும்? இயந்திர தேய்மானங்கிறது ஒரு செலவு கணக்கு. அதனால் அது என்ன செய்யணும்? இயர் எண்டிங்கில் டிசம்பர் 31 என்ன செய்யணும்? லாப நட்ட கணக்கு மாற்றணும். தேய்மானத்தை லாப நட்ட கணக்கு மாற்றணும். அப்போ எந்த கணக்கை மாற்ற போகிறோமோ அது டெபிட்டில் இருக்குது. தேய்மான கணக்குங்கிறது பற்று இருக்கிறதுனால அதை வர வச்சுட்டு லாப நட்ட கணக்கை பற்று எழுதுறோம். அப்போ லாப நட்ட கணக்கு பற்று ரூபாய் 750, தேய்மான கணக்கு வரவு 750. இதே மாதிரி மறு ஆண்டு நம்ம என்ன செய்யணும்? 2 ஆண்டுகளுக்கு கேட்டிருக்கிறாங்க. அதனால் தேய்மானம் இரண்டாவது ஆண்டு கணக்கு பார்க்கணும். 2 ஆண்டு 2017 டிசம்பர் 1 31க்கு தேய்மானம் எவ்வளோ வரும்? 15,000 ரூபா. சொத்துடைய மதிப்பு, எந்த மதிப்பு? நிலை சொத்து. இது நிலையான முறை.
Fixed instalment method. எனவே என்ன செய்யணும்? அந்த தொகை மாறவே செய்யாது. இயந்திரத்துடைய மதிப்பு 15,000, அதுக்கு 10% பார்த்தா என்ன வரும்? 10 divided by 100 is equal to 1500. எனவே தேய்மான கணக்கு பற்று 1500 ரூபா, இயந்திர கணக்கு வரவு 1500 ரூபா. இதை என்ன செய்யணும்? இந்த ஆண்டு இறுதியில் வந்து என்ன செய்யணும்? லாப நட்ட கணக்கு மாற்றணும். இயந்திர அதாவது தேய்மான கணக்கு பற்று இருக்கிறதுனால அதை மாற்றுறதுக்கு என்ன செய்யணும்? தேய்மான கணக்கை வர வைக்கணும். எந்த கணக்கு போகணுமோ அது லாப நட்ட கணக்கு. அதான் லாப நட்ட கணக்கு பற்று, தேய்மான கணக்கு வரவு. தேய்மான கணக்கை லாப நட்ட கணக்குக்கு மாற்றியது. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதனால் இந்த சேனலை நீங்கள் என்ன செய்யுங்க? சப்ஸ்கிரைப் செய்யுங்க. சப்ஸ்கிரைப் செய்துட்டோன்னா உங்களுக்கு மீண்டும் மீண்டும் என்ன செய்யலாம்? அந்த சேனலை பார்த்துக்கலாம். +1 +2 பற்றிய கணக்கு பதிவுகள்லாம் இந்த ஏட்டில் நீங்கள் எளிமையான முறையில் அதிகமான மதிப்பெண்கள் எடுக்கிறதுக்கு பிரயோஜனமாக இருக்கும். Account master, account master, account master. இதை நீங்கள் மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you for your cooperation.